கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கும் வணக்கம். இது உங்கள் Jk Employment Tamil. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து நம்மளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க நண்பா. ஒரு நல்ல ஒரு வேலைவாய்ப்புன்னு கூட சொல்லலாம். ஸோ எல்லோரும் அப்ளை பண்ணுங்க கூடுமான வரைக்கும். ஏன்னா வெறும் டென்த்து தான் கேட்டிருக்கான். டென்த்துக்கு போக நம்மளுக்கு இதில் வந்து என்னென்ன படிக்கலாம், ஃபோ ஃபுல் டீட்டெயில்ஸாக வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணாலே போதும், இதுக்கு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும் என்ன படிக்கலாம், எத்தனை வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. மொத்தம் டோட்டலாக பார்த்தோன்னா நம்மளுக்கு எண்ணூற்றி ஒரு நாற்பத்தி ஒன்று வேகன்சியை நம்மளுக்கு லிஸ்ட்டில் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தா இது என்றைக்கு ஓப்பன் ஆகும் பார்த்தோன்னா இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி இந்த மந்த்து ஓப்பன் ஆகிட்டு நண்பா. அது மட்டும் இல்லாமல் மார்ச் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. ஸோ அப்ளை பண்ணுங்கள். வேகன்சியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு மொத்தமாக நம்மளுக்கு எண்ணூற்றி நாற்பத்தோரு வேகன்சி போட்டிருக்காங்க. நம்ம சென்னைக்கு மட்டும் எழுபத்தோரு வேகன்சி போட்டிருக்காங்க. கேஸ்ட் வைஸாக இந்த எழுபத்தி ஒரு வேகன்சி நம்மளுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கூடுமான வரைக்கும் அப்ளை பண்ணுங்கள் நண்பா. நெக்ஸ்ட் என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இது ரொம்ப நம்மளுக்கு அதிகமான கொடுத்துருக்கோம் சொல்லிட்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா நம்மளுக்கு தேவையானது மட்டும் நம்ம எடுத்துக்கொள்வோம். நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரை யாராலும் விண்ணப்பிச்சுக்கலாம். உங்கள் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட்னா முப்பது வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே இது ஓபிசினா இருபத்தெட்டு வயசு வரைக்கும். அப்படி இல்லைன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேன். எக்ஸ் சர்வீஸ்மேனை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லது, நல்ல ஒரு வேகன்சி. ஏன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் நிறைய பேர் இருப்பீங்க, அவங்க இது அப்ளை பண்ண தகுதி உள்ளவங்க தான். அதே சமயத்தில் விடோ வித விதவைகள் இவங்களுக்கு பத்து வருஷம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் நீங்கள் ஒர்க் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு மூணு வருஷம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நீங்கள் இதுக்கு முன்னாடி ரிசர்வ் பேங்க்கில் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தோம்னா இதுக்கு என்ன படிக்கலாம் அப்படின்னு நான் நீட்டாக சொல்ல போனால் ரீசனிங். நான் எல்லா வீடியோலையும் உங்களுக்கு நீ தெளிவாக சொல்கிறதுன்னா ரீசனிங் ஆப்டிடியூடை பாருங்கள் நண்பா, அதுவே உங்களுக்கு போதும். ஏன்னா அந்த எக்ஸாம் எல்லா எக்ஸாம்லேயும் உங்களுக்கு கேட்க போகிறது அது மட்டும்தான். என்னது ரீசனிங்கும் நம்மளுக்கு ஆப்டிடியூடை மட்டும்தான் கேட்பாங்க. இந்த ரெண்டும் படிச்சிட்டாலும் நம்ம ஃபிஃப்டி ஃபிஃப்டி நம்ம எப்படியும் ஈஸியாக க்யூர் பண்ண க்யூர் பண்ணலாம். அது அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்மளுக்கு இங்கிலீஷு அவேர்னஸ்ன்னு இருக்குது. அதை நம்ம உட்கா உட்காந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி படித்தா கூட அது ஈஸியாக அதுவும் க்யூர் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் ரீசனிங்கும் அண்ட் ஆப்டிடியூடும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க, கண்டிப்பாக இது வெற்றி அடையலாம். எக்ஸாம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ரீச இது ஆர்பிஎஃப் ஆர்பிஐலேருந்து போடுறாங்க, கண்டிப்பாக கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் படித்தா எல்லாம் சுலபமாக வந்து நண்பா. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா இதுக்கு டெஸ்ட்டு சென்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக சென்னையில் தான் போடுவாங்க அரௌண்டாக. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா எஸ்சிஎஸ்டி பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்க எல்லாருக்கும் ஃபிஃப்டி ரூபா ஃபிஃப்டி ருபீஸும், ஓபிசி இடபிள்யூசி ஜென்ரல் கேண்டிடேட்னா நானூற்றி ஐம்பது ரூபாயும் பே பண்ணணும் கண்டிப்பாக.
நெக்ஸ்ட்டு இதில் நிறையா கொடுத்துருக்காங்க நண்பா, நீங்கள் இதெல்லாம் படிக்க தேவையில்லை. உங்களுக்கு இது இதில் நான் ஏதோ ஒரு டீட்டெயில் வந்தாலும் நான் உங்களுக்கு சீக்கிரம் மென்ஷன் பண்ணுறேன். இதை நீங்கள் டபிள்யூ டபிள்யூ டாட் ஆர்பிஐங்கிற வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். உங்களுக்கு இந்த வெப்சைட்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க. மோ டோட்டலாக நான் கொடுக்குற லிங்க்கில் நீங்கள் உள்ளே கிளிக் பண்ணி போனாலே போதும், உங்களுக்கு வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் அதில் டீட்டெயிலாக வந்துடும். ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். கூடுமான வரைக்கும் அப்ளை பண்ணுங்க நண்பா. ஏன்னா உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீட்டாக சொல்லிட்டேன். இதற்கு மேலே நீங்கள் இந்த இதற்கு மேலே நீங்கள் ஆர்பிஐ பற்றி நீங்கள் தேட வேண்டாம். ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக படிங்க உட்காந்து. ரீசனிங் அண்ட் ஆப்டிடியூட் நான் எப்போவுமே சொல்லுவேன். நீங்கள் முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா ஆர்பிஐயோட ப்ரீவியஸ் கொஸ்டின், இந்த எக்ஸாம் என்ன, இது எக்ஸாம் என்ன ஒரு ரோலில் எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அட்டெண்டர் ரோலில் தான் எடுக்காங்க. அட்டெண்டர் ரோல் தான் சொல்லிட்டு கே நீங்கள் போகாமல் இருக்காதிங்க. ஏன்னா அட்டெண்டருங்கிறது ஒரு ஜாப் கீழே உள்ள ஜாப் தான், அதாவது கிளர்க்குக்கு கீழே உள்ள ஜாப் தான். ஆனால் அந்த அட்டெண்டரில் இருந்து நீங்கள் படிப்படியாக கிளர்க்கு, அப்புறம் ஸ்டாஃபு இந்த மாதிரி நீங்கள் போகலாம். உங்களுக்கு உங்களுடைய இப்போ நீங்கள் ஜாப் பேங்க்குள்ளே நீங்கள் போனோன்னா உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய ச உங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு உங்களை ஒவ்வொரு வைஸாக உங்களை ஜாப்புக்கு உங்களை பணியமர்த்தம் பண்ணுவாங்க. ஸோ அப்ளை பண்ணுங்கள். குடும்பம் நம்பிக்கை எந்த ஒரு ஜாப்பையும் நம்ம முன்னாடி விட வேணாம். ஸோ இது போன்ற வேலை சம்பந்தமான எந்த ஒரு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.